ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம் கண்ணபிரான் வெண்ணெய் திருடி உண்ட அந்த வைபவத்திற்கான ஒரு கீர்த்தனம் இது. வந்ததுவும் போனதுவும் இமைப்பொழுது ஆனாலும் மனமொன்றை களவானதே தயிரொடு நவநீதம் களவிட. வந்ததுவும் போனதுவும் இமை பொழுதானாலும், வந்ததுவும் போனதுவும் இமை பொழுதானாலும் மனம் ஒன்று களவானது தயிரொடு நவநீதம் களவிட. வந்ததுவும் போனதுவும் இமை பொழுதானாலும் மனம் ஒன்று களவானது தயிரொடு நவநீதம் களவிட. வந்ததுவும் போனதுவும் இமை பொழுதானாலும் மனம் ஒன்று களவானது தயிரொடு நவநீதம் களவிட. வந்ததுவும் போனதுவும் இமை பொழுதானாலும் மனம் ஒன்று களவானது தயிரொடு நவநீதம் களவிட. வந்ததுவும் போனதுவும் இமை பொழுதானாலும் மனம் ஒன்று களவானது. நந்தகோபன் செய்த தவம் நல்லதொரு பயன், நந்தகோபன் செய்த தவம் நல்லதொரு பயனாகி இந்த விதமாக வந்து இன்ப முழு காட்டுதடி. நந்தகோபன் செய்த தவம் நல்லதொரு பயனாகி இந்த விதமாக வந்து இன்ப முழு காட்டுதடி. வந்ததுவும் போனதுவும் இமை பொழுதானாலும் மனம் ஒன்று களவானதே தயிரொடு நவநீதம் களவிட. வந்ததுவும் போனதுவும் இமை பொழுதானாலும் மனம் ஒன்று களவானது. காலினில் வழிந்த தயிர் கமல மலர் கோலமிட, காலினில் வழிந்த தயிர் கமல மலர் கோலமிட கையின் வழி வாரும் வெண்ணெய் கனகுழல் முடியிட. காலினில் வழிந்த தயிர் கமல மலர் கோலமிட கையின் வழி வாரும் வெண்ணெய் கனகுழல் மூடியிட நீலவண்ண கண்ணனிவள் நெட்டு வைத்ததமுதையே, நீலவண்ண கண்ணனிவன் நெட்டுமிழ்ந்த அமுதகே நெஞ்சமெல்லாம் பொங்கியவன் நினைவாலே அடலீடைய நீலவண்ண கண்ணனிவன் நெட்டுமிழ்ந்த அமுதகே நெஞ்சமெல்லாம் பொங்கியவன் நினைவாலே அடலீடைய வந்ததுவும் போனதுவோ இமை பொழுதானாலும் மனம் ஒன்றே களவானதே தகிரொடு நவநீதம் களவிட வந்ததும் போனதுவோ இமை பொழுதானாலும் மனம் ஒன்றே களவானதே. ஆச்சரியமான ஒரு கீர்த்தனம் இது. கண்ணன் ஒரு ஆட்சியர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு, அவன் நுழைஞ்சு திரும்பி வர்றது க்ஷண நேரம் தான் அது. அதுக்குள்ளேயுமே அங்கே இருக்கிற வெண்ணெய் தயிர் எல்லாம் களவாடின்னு போயிடுறான். ஆனால் வந்து அது வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காது. நந்தகோபன் என்ன தவம் செய்தான் தெரியல, ஆனால் கண்ணனோட லீலைகள்லாம் நமக்கு அனுபவிக்கிறதுக்கு நீ கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது இந்த கீர்த்தனத்தில். அவன் அன்று செய்த தவம் இன்னைக்கு நம்ம இந்த கண்ணனோட லீலைகளெல்லாம் அறிந்து ரொம்ப ஆச்சரியமாக அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது இந்த கீர்த்தனம். அப்புறம் வந்து கண்ணன் வெண்ணையை வாரி வாரி விழுங்குறான். இந்த வாரி வாரி விழுங்குற அவசர அவசரமாக வெண்ணையை தயிரையும் வாரி வாரி விழுங்குறப்ப அந்த வாயிலேருந்து வெண்ணெய் வந்து காலெல்லாம் சிதறிடுது. அந்த சிதறன் வெண்ணெய் கூட ஒரு தாமரை மலர் போல இருக்கான். அப்புறம் கண்ணன் அந்த வெண்ணையும் தயிரையும் சாப்பிட்றப்ப அது கை வழியாக வழிஞ்சு புல்லாங்குழல்ல இருக்கிற அந்த அந்த துளைகள், புல்லாங்குழலில் இருக்கும் துளைகள் அதெல்லாம் மறைச்சுடுவான் கண்ணன் வாரி வாரி வெண்ணையை விழுங்குறப்ப. இப்படி நீலவண்ணன் கண்ணன் அவன் இந்த வெண்ணையை பருகிறான், தயிரையும் பருகிறான். அதனால அது வந்து திவ்ய அமுதம் தேன் போல இருக்கான், தேன் போல இருக்கான். நம்ம மனசு அப்படியே ரொம்ப துள்ளி குதிக்கிறான். இப்படி ஒரு ஆச்சரியமான கீர்த்தனம் ஊத்துக்காடு வெங்கட கவிகள் சாதிச்சிருக்கார். ரொம்ப ஆச்சரியமான கீர்த்தனம். இந்த கீர்த்தனத்தை கேட்டாலே கண்ணனோட கிருப்பை நமக்கு கிடைக்கும். அடியன் ராமானுஜதாசன்.